உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchil domenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தொடருமா என்பது குறித்து நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் 1967ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேரறிவு பெருந்தகை அண்ணா அவர்களிடத்தில் இழந்த அந்த காலகட்டம் 1967இல் அண்ணா அவர்களிடம் இழந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை இன்றைக்கு வரை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் காங்கிரஸ் கட்சியால் மீண்டும் கட்டமைக்க முடிந்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பல்வேறு காலகட்டங்களில், பல்வேறு சூழல்களில், பல்வேறு அரசியல் கூட்டணிகளை தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் காங்கிரஸ் கட்டமைத்த வரலாறுகளைத்தான் இன்றைக்கு அரசியல் களத்தில் நம்மால் பார்த்து கொண்டு இருக்க முடிகிறது. 1967இல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அண்ணா அவருடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவராகவும் திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்தின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்ட மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள், கருணாநிதி அவர்களுடைய அந்த தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்படத் தொடங்கியதற்கு பிறகு அருமைக்குரியவர்களே, பெருந்தலைவர் காமராஜரை எந்தெந்த நிலையிலே அசிங்கப்படுத்த முடியுமோ, எந்தெந்த வகையிலே பெருந்தலைவர் காமராஜருடைய அரசியலை கொச்சைப்படுத்த முடியுமோ அத்தனையும் அரசியல் களத்தில் செய்த பெருமை திமுக தலைவர் கருணாநிதிக்கு உண்டு என்பதையும் அரசியல் களமும் வரலாறும் மறந்துவிட முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய சொந்த மண்ணாம் விருதுநகர் மண்ணிலே சட்டமன்றத்துக்காக போட்டியிட்ட நேரத்தில் இதே திராவிட முன்னேற்ற கழகம், இதே கருணாநிதி அன்றைக்கு கல்லூரி மாணவனாக இருந்த சீனிவாசன் என்று சொல்லுகிற ஒரு இளைஞனை காமராஜருக்கு எதிராக நிறுத்தி சொந்த மண்ணிலே காமராஜரை தோல்வியடைய செய்த பெருமை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கருணாநிதிக்கும் உண்டு என்பதை அரசியல் வரலாறு மறந்து விடுவதற்கில்லை. சொந்த மண்ணிலே வெற்றி வாய்ப்பை இழந்த பெருந்தலைவர் காமராஜர் நாடி தேடி வந்த மண்தான் கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியிலே இருந்து பெருந்தலைவர் காமராஜர் போட்டியிடுகிறார். காமராஜருக்கு எதிராக அன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை நிறுத்திய திமுக தலைவர் கருணாநிதி காமராஜருக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதற்காக நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகிறார். நாடாளுமன்ற தொகுதியிலே பிரச்சாரம் மேற்கொண்ட கருணாநிதி என்ன பேசினார் தெரியுமா? அவர் என்ன கேட்டாருன்னா, இங்கே நடைபெறுவது நாடாளுமன்ற தேர்தலா இல்லை நாடாளுமன்ற தேர்தலா என்று கேட்டு ஒரு ஜாதியையே அசிங்கப்படுத்திய வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதிக்கு உண்டு என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதிதான், கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள்தான் காமராஜருக்கு அங்கீகாரம் தந்தார்கள். காமராஜரை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்த பெருமை கன்னியாகுமரி மாவட்டத்திலே வாழுகிற மக்களுக்கு உண்டு என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. அருமைக்குரியவர்களே, இந்த வரலாறு படைத்த காமராஜரைத்தான் கருணாநிதி அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் அசிங்கியப்படுத்தினார். எப்படி அசிங்கியப்படுத்தினார்னா, அவர் அன்னைக்கு தன்னுடைய கட்சி பத்திரிகைகள் தொட்டு அனைத்து பத்திரிகைகளிலேயும் ஒரு மாளிகைக்கான படத்தை வெளியிட்டு அந்த படத்தை என்ன பேசினாருன்னா, ஏழை பங்காளன் காமராஜர் வாழுகிற மாடா மாளிகையை பாரீர் பாரீர் என்று சொல்லி ஒரு மாளிகையை காட்டி காமராஜரை படுமோசமாக அசிங்கியப்படுத்திய வரலாறு கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு, அந்த கட்சியினுடைய தலைவர் கருணாநிதிக்கு உண்டு என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக இப்படியெல்லாம் காங்கிரஸை அசிங்கியப்படுத்திய திமுகவோடு இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி உறவு கொண்டிருக்கிறது, காங்கிரஸ் கட்சி கூட்டணி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லுகிறாருன்னா, தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய அரசாங்கத்தை MK Stalin அவர்கள் தருகிறார் என்று பேசுகிற ஒரு இடத்தில் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் இதைவிட அசிங்கியம் தமிழ்நாடு அரசியலிலே காங்கிரஸ் கட்சிக்கு உண்டா என்பதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மரியாதைக்குரிய காங்கிரஸ், இந்த காங்கிரஸை பொறுத்தமட்டில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் வரலாற்றிலே காங்கிரஸ் கட்சியோடு ஒரு மிகப்பெரிய நட்புறவை பாராட்டிய வரலாறு உண்டு. மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையார், அந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களோடு அவர் மறைகிறவரை நட்பு பாராட்டிய வரலாறு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களுக்கு உண்டு. mgr அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிக்க தலைவியாக பொறுப்பேற்றுக் கொண்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுடைய மகனாக காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு தலைமை பொறுப்பினை ஏற்று இந்த தேசத்துடைய பிரதமராக உலா வந்த மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்களோடு நல்ல நட்புறவை பாராட்டிய பெருமை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உண்டு. ராஜீவ்காந்தி இயற்கை எய்துகிற காலம் வரை காங்கிரஸ் கட்சியோடு அதிமுக நல்ல நட்புறவோடு கூட்டணியிலே பயணித்த வரலாறுகளை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மறந்திருக்க முடியாது. ராஜீவ்காந்தி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட மரியாதைக்குரிய நரசிம்மராவ் அவர்கள் இந்த தேசத்துடைய பிரதமராக அவர் பொறுப்பிலே இருந்த அந்த காலகட்டத்திலேயும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு காங்கிரஸ் பேரியக்கம் மிகுந்த நட்புறவோடு தான் அரசியல் களத்திலே உலா வந்தது என்பதையும் நாட்டு மக்கள் மறந்து விடுவதற்கில்லை. நரசிம்மராவ் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு அன்னை சோனியா காந்தி அவர்கள் வந்ததற்கு பிறகு அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய அந்த தலைமையிலான காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் தேசத்தினுடைய பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகுதான் அதிமுகவுடனான கூட்டணி உறவை காங்கிரஸ் கட்சி துண்டித்துக் கொள்கிறது. அதிமுகவுடனான உறவை துண்டித்துக் கொண்ட காங்கிரஸ் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எந்த கருணாநிதி தங்களை அசிங்கப்படுத்தினாரோ அதே கருணாநிதியோடு மீண்டும் காங்கிரஸ் கரம் கோர்க்க துவங்குகிறது. யார் கரம் கோர்த்தான்னா ராஜீவ்காந்தி அவர்களுடைய மனைவியாக இருக்கிற அன்னை சோனியா காந்தி கரம் கோர்க்கிறார். சோனியா காந்தியுடைய வழிகாட்டுதலின் கீழ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த தேசத்தின் பிரதமர் மன்மோகன் சிங் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்க்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோடு கூட்டணி உடன்பாடு கண்டதோடு மட்டுமல்லாமல் காங்கிரஸ் தலைமையிலான மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்தில் மத்திய அமைச்சர்களாக உலா வந்த பெருமை கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. எந்த மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசாங்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வளம் கொளிக்கிற இலாக்காக்களை கேட்டு பெற்று அமைச்சர்களாக உலா வந்தார்களோ அந்த அமைச்சரவையிலேதான் மரியாதைக்குரிய ராசா மத்திய அமைச்சராக இருந்த காலத்திலேதான் அந்த 2G அலைக்கற்றை வழக்கு உருவானது. 2G அலைக்கற்றை வழக்கு என்று சொல்லுகிற அந்த ஸ்பெக்ட்ரம் வழக்கிலே 40,000 கோடிக்கு அதிகமான ஊழலை செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட ராசாவை எந்த காங்கிரசோடு திமுக உறவு கொண்டிருந்ததோ அதே காங்கிரஸ் அரசாங்கம் மத்திய அமைச்சராக இருந்த ராசாவை கைது செய்து திகார் சிறையிலே அடைத்த அந்த வரலாறும் நடந்தது. ராசாவோடு நின்று விடாமல் கருணாநிதிக்கு மகளாக இருக்கிற கனிமொழியையும் கைது செய்து திகார் செயலிலே அடைத்து வைத்த கொடுமையை காங்கிரஸ் பேரியக்கம் திமுகவுக்கு செய்த வரலாறையும் நாடு மறந்து விடுவதற்கில்லை. சரி, காங்கிரசினுடைய உடனான திமுக கூட்டணி அந்த காலகட்டத்திலே தான் உடைகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காங்கிரஸ் கட்சியோடு இனி ஒட்டுமில்லை, உறவுமில்லை, கூட்டுமில்லை, இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் இல்லை என்று அறிவித்தார். அறிவித்த கருணாநிதி அதற்கான காரணங்களை அடுக்கினார். காரணங்களை அடுக்கிய கருணாநிதி சொன்னார். என்ன சொன்னார்னா, என்னுடைய அன்பு மகள் கனிமொழியை கைது செய்து திகார் சிறையிலே அடைத்து சித்திரவதைப்படுத்திய காங்கிரஸ், என்னுடைய நேசத்துக்குரிய அமைச்சர் ராசாவை கைது செய்து சிறைச்சாலையிலே கொடுமைப்படுத்திய காங்கிரஸ், என்னுடைய அன்பு மனைவியாக இருக்கிற தயாளு அம்மையாரை மனதளவிலே புண்படுத்திய காங்கிரஸ், இந்த காங்கிரசோடு இனி எந்த காலத்திலேயும் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று சொல்லி அறிவித்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை காங்கிரஸ் அரசாங்கம் விட்டு வைத்ததா என்று கேட்டால் கிடையாது. காங்கிரஸ் அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழக்குகளை தொடுத்து அவர்களை மிரட்டி பணிய வைக்க தொடங்கியது. இடியை பயன்படுத்தியது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் எங்கே நுழைஞ்சாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை அலுவலகமாக இருக்கிற அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே நுழைந்தார்கள். அண்ணா அறிவாலயத்தில் 3வது புளோர்ல தான் கலைஞர் தொலைக்காட்சி அலுவலகம் இயங்குகிறது. அந்த கலைஞர் தொலைக்காட்சி அலுவலகத்தில் இடி ரைடு நடத்திய வரலாறு நடந்தது. அங்கே ரைடு நடக்கிறதுன்னா கிரவுண்ட் புளோர்ல இங்கே தயாளு அம்மாளை அழைத்து வைத்து அவரை ஒரு விதம் வீட்டு காவலில் வைத்தது போல அமர்த்தி வைத்து அவரிடத்திலே கண்டமேனிக்கு விசாரணை செய்த அந்த வரலாறை எல்லாம் நடத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி படிய வைத்து காங்கிரசோடு மீண்டும் உறவாடச் செய்த, கூட்டணி காணச் செய்த அந்த பெருமையும் அந்த வரலாறும் இந்திய தேசிய காங்கிரசுக்கு உண்டு என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக அதற்கு பிறகு காங்கிரஸ் பேரியக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் உடன்பாடு கண்டது. காங்கிரஸ் பேரியக்கம் கேட்ட தொகுதிகளை எல்லாம் அவர்கள் காங்கிரசுக்கு தாரை வார்த்து கொடுத்த அந்த வரலாறெல்லாம் அரசியல் களத்திலே நடந்தேறியது என்பதில் நம் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட வரலாறு படைத்த காங்கிரஸ் பேரியக்கம் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறது. MK Stalin அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு காணுகிறது, கரம் கோர்த்து கொண்டு களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஒரு விதமான சலனம் சலசலப்பு காங்கிரசுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிறது. என்ன சலனம் என்ன சலசலப்புன்னா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரசுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லாம் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு உண்டு. சிறுபான்மை மக்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர்கள் நல்ல உறவோடு ஐக்கியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய காரணம் யார் என்று கேட்டால் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை நாடு மறந்துவிட முடியாது. ஆக காங்கிரஸ் பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழக அணியிலே அங்கம் வகிக்கிற காரணத்தினாலே தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுக்கொள்ளுகிற சூழல் இன்றைக்கு அரசியல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. 6 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுகிற போது இங்கே 3 காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு பாஜக ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று இருக்கிறார்கள். ஆக 4 சட்டமன்ற உறுப்பினர்களை காங்கிரஸ் திமுக வைத்திருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஒரு சட்டமன்ற தொகுதி நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலே கூட இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியில பயணிக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை காங்கிரசுக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால், பக்கத்து மாவட்டமாக இருக்கிற நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுகிற சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தமட்டில கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கென்றே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக இது காங்கிரசினுடைய மிகப்பெரிய பலமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் காங்கிரசுடைய உறவை வெட்டுவதற்கோ உதறுவதற்கோ இன்றைக்கு திமுக தயாராக இல்லை என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா அந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வங்கி. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வங்கி காங்கிரஸ் வெளியேறிவிட்டால் சின்னாபின்னமாகிவிடும், சிதறி போய்விடும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய MK Stalin அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிற காரணத்தினாலேதான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை தன்னோடு அணைத்துக் கொண்டு காங்கிரசோடு இணைந்து அரசியல் களத்தில் இன்றைக்கு அவர் களமாடி கொண்டிருக்கிறார். ஆக அருமைக்குரியவர்களே, இந்த நிலையிலேதான் இன்னைக்கு வேற ஒரு சமாச்சாரம் கூட இங்கே நடந்திருக்கிறது. என்னன்னா, காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசுவதை கேட்கிற இடத்துல இன்றைக்கு நாடாளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு சமீபத்திய உதாரணம் என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனார் சமீபத்தில் தான் ஒரு ஆண்டுக்கு முன்னாலே அமைச்சரவையில இருந்து நீக்கப்பட்டார். அவர் நீக்கப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு மீண்டும் அமைச்சரவையிலே அந்த நபருக்கு அமைச்சராகிற வாய்ப்பினை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய MK Stalin அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காங்கிரசின் கோரிக்கைக்கு அவர் பணிந்திருக்கிறார். ஏன்னா காங்கிரஸ் எவ்வாறு இவரை மிரட்டி இருக்கிறதுன்னா, நீங்கள் அமைச்சராகிற வாய்ப்பை அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு தர தவறிவிட்டால் கன்னியாகுமரி மாவட்டத்திலே வாழுகிற சிறுபான்மை மக்கள் உங்களை நேசிப்பதை குறைத்துக் கொள்வார்கள், உங்களுக்கான நம்பகத்தன்மை சிறுபான்மை மக்கள் மத்தியிலே குறைந்து போய்விடும். ஆக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனை மந்திரியாக்கினால் மட்டும்தான் முடியும் என்கிற அளவுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்களிடத்தில் வைத்த கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு மரியாதைக்குரிய அந்த சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைச்சராக்கப்பட்டிருக்கிற வரலாறு கூட இன்றைக்கு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது யாருன்னா காங்கிரஸ் பேரியக்கம். அந்த காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு இன்றைக்கு நாடாளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அடிபணிந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழலிலே தான் சமீபத்தில் ஒரு 15 நாட்களுக்கு முன்னாலே காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியுடைய பல்வேறு மாவட்ட தலைவர்கள் ஒரு கோஷத்தை, கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார்கள். என்ன கோரிக்கைன்னா, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களும் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட விரும்புகிறோம், எங்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது. ஆகையினாலே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் குறைந்தபட்சம் 60 சீட்டுகளை கேட்டு பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதை பவ்யமாக கேட்டுக்கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த மாவட்ட தலைவர்களை ஆஃப் செய்கிற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார். அவர் சமாதானம் பேசியிருக்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு பத்திரிகைகளிலே வந்த வண்ணம் இருக்கிறது. இன்னைக்கு இண்டோரிலே பேசப்பட்ட விஷயமாக சொல்லப்படுகிறது. என்ன விஷயம் சொல்லப்படுகிறதுன்னா, சமீபத்தில் தமிழ்நாட்டில் கட்சி துவங்கி இருக்கிற வெள்ளித்திரையினுடைய மின்னி மினுங்குகிற நட்சத்திரம் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள், அந்த விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோடு கூட்டணிக்கு வருகிறவருக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். ஆக காங்கிரஸ்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தங்களுக்குள்ளே ஒரு ஆசை முளைத்திருக்கிறது. என்னன்னா, 1967இல் இழந்த அரசாங்கத்தை, இழந்த அதிகாரத்தை இன்றைக்கு வரை தமிழ்நாட்டில் நாம் மீண்டும் தொடருவதற்கோ கைப்பற்றுவதற்கோ முடியவில்லை. ஆக இந்த ஆசை யாராலே நிறைவேற்ற முடியும்னா, இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் மூலமாக காங்கிரஸ் கட்சியால் நிறைவேற்ற முடியும் என்கிற சூழல் இருக்கிறது. ஆகையினாலே காங்கிரஸ் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் கேட்கிற தொகுதிகளை தருகிற இடத்தில் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி சேர்ந்தால் தமிழ்நாட்டில் ஒருவேளை விஜய் அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி அமைந்தால் அந்த ஆட்சியிலே காங்கிரசும் பங்கு பெறக்கூடும். காங்கிரஸ் பங்கு பெற்றால் காங்கிரஸ் கட்சியிலே இருந்து சட்டமன்ற உறுப்பினராக வருகிறவர்கள் அமைச்சரவையிலே அமைச்சர்களாக உலாவர முடியும் என்கிற ஒரு ஆசை, நம்பிக்கை இன்றைக்கு காங்கிரசுக்கு முளைத்திருக்கிறது. ஆக இந்த வெளிப்பாடை அவர்கள் தேசிய காங்கிரஸ் தலைமைக்கும் தெரிவித்து விட்டதாக செய்திகள் பேசப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியோடு திரு விஜய் அவர்கள் ஒரு நல்ல உறவை மெயின்டைன் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைமையோடு நடிகர் விஜய் அவர்களுக்கு உறவு இருக்கிறதா, நட்பு இருக்கிறதான்னா வெளிவட்டாரம் சொல்லுகிறது அவருக்கு உறவு இருக்கிறது, நட்பு இருக்கிறது. ஆக காங்கிரசுடைய தேசிய தலைமை ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தை உதறிவிட்டு வெற்றி கழகத்தோடு விஜய் அவர்களோடு ஒரு கூட்டணியை காங்கிரஸ் ஏற்படுத்துவதற்கு முன்வருகிற போது அருமைக்குரியவர்களே, ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே ஏற்படும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தமட்டிலே அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே பயணித்தவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருந்து விலகி காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து கொண்டவர். ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனோடு அவருக்கு நல்ல நட்புறவு இன்றைக்கும் இருப்பதாக பேசிக்கொள்ளப்படுகிறது. ஆக அந்த செல்வ பெருந்தகை தான் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனுக்கும் தூபம் போடுவதாக இன்றைக்கு செய்திகள் சொல்லப்படுகிறது. திருமாவளவன் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணிக்கு அழைத்து வருகிற அந்த முயற்சியிலே செல்வ பெருந்தகை ஈடுபடக்கூடாதா என்கிற அந்த ஒரு பேச்சு கூட இன்றைக்கு அரசியல் களத்தில் பரவலாக ரக்கை கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவன் அவர்களை பொறுத்தமட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே அவர் தொடருவதற்கு ஆசைப்படுகிறாரா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ விசிகாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிற சிலர், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ், ரவிக்குமார், பாலாஜி போன்றவர்களை எல்லாம் அறிவாலயத்து அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த அறிவாலயத்து அடிமைகள் தான் இன்றைக்கு தொல் திருமாவளவனை மிரட்டுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருந்து விசிக வெளியேற முயற்சி செய்தால் நாங்கள் விசிகாவையே உடைத்து விடுவோம் என்பது போல இன்றைக்கு தொல் திருமாவளவன் அவர்களை இந்த அடிமைகள் மிரட்டுவதாகவும் அரசியல் களத்திலே செய்திகள் வாசிக்கப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, எது எப்படியாக இருந்தாலும் சரி, அரசியல் களம் விறுவிறுப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் போகிற சூழல் உருவாகக்கூடும். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடத்தப்படுவதற்கு இன்னும் 10 மாதங்கள் எஞ்சியிருக்கிற சூழலிலே காங்கிரஸ் பேரியக்கம் விஜய் அவர்களை நோக்கி பயணிக்கிறதா, விடுதலை சிறுத்தைகள் விஜய் அவர்களை நோக்கி பயணிக்கிறதா என்பது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்துவிடும். ஆக இனிவரும் நாட்கள் அரசியல் களத்திலே சுவாரஸ்யமான நாட்களாகவே அமையப் போகிறது என்பதை மட்டும் திண்ணமாக சொல்லி செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக, வாழ்க அண்ணன் எடப்பாடியார் புகழ். நன்றி, வணக்கம்.